இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
இந்த உதவி நிதி வந்து பெருநாள் பண்டிகை காலத்தில் கொடுத்தது வந்து பேருதவியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நமக்குன்னு வந்து பல செலவுகள் இருக்கும்.
காசா ஹவானா திட்டத்தின் கீழ் தமிழ் ஊடகவியலாளர்கள் உட்பட 16 பேருக்கு நிதி உதவி. மடானி அரசாங்கத்தின் சார்பில் காசா ஹவானா திட்டத்தின் கீழ் இன்று மேலும் மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் உட்பட 16 பேருக்கு நிதியுதவி வழங்கப்பட்டது. பெர்னாமா அலுவலக மண்டபத்தில் இன்று மாலை நடைபெற்ற விழாவில் கலந்து சிறப்பித்த தகவல் தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோனிக் சிங் 16 பேருக்கு நிதியுதவி எடுத்து வழங்கினார். தித்திக்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தை சேர்ந்த 13 உறுப்பினர்களுக்கு தலா 3000 வெள்ளி வழங்கப்பட்டது. இது தவிர இதர ஊடகங்கள் சார்பில் மேலும் 3 பேருக்கு நிதியுதவி வழங்கப்பட்டது. கடந்த ஓராண்டுக்கு முன்னர் காசு ஹவானா திட்டத்தை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். நலிவுற்ற மற்றும் மருத்துவ சிகிச்சை பெற்று வரும் ஊடகவியலாளர்களுக்கு உதவும் வகையில் காசு ஹவானா திட்டத்தை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தொடக்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்தின் கீழ் மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தை சேர்ந்த 45 உறுப்பினர்களுக்கு இந்த நிதியுதவி கிடைத்துள்ளது என்று துணை அமைச்சர் தியோனிக் சிங் தெரிவித்தார். இதனிடையே மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு காசு ஹவானா திட்டத்தின் கீழ் நிதியுதவி வழங்கி பேருதவி புரிந்து வரும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபாட்சில், துணை அமைச்சர் தியோனிக் சிங் மற்றும் பெர்னாமா நிறுவனத்திற்கு மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் முத்தமிழ் மன்னன் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
வணக்கம், என் பெயர் முத்தமிழ் மன்னன். நான் மலேசியா தமிழ் பத்திரிகை சங்கத்தின் தலைவர். இன்று காசை ஆவண திட்டத்தின் கீழ் 16 பேருக்கு நிதியுதவி கிடைத்திருக்கிறது. அதில் எங்கள் சங்கத்தைச் சேர்ந்த 13 பேருக்கு இந்த நிதியுதவி கிடைத்தது எண்ணி நாங்கள் பெருமைப்படுகிறோம். தகவல் துறை துணை அமைச்சர் YB Teo Nie Ching இன்று நேரடியாக வருகை புரிந்து அனைவருக்கும் காசோலை எடுத்து வழங்கி பெருயுதவி புரிந்தார். இதுவரை எங்கள் சங்கத்தைச் சேர்ந்த 45க்கும் மேற்பட்டவர்களுக்கு காசை ஆவண திட்டத்தின் கீழ் நிதியுதவி கிடைத்திருக்கிறது. இதற்காக நாங்கள் மலேசியா பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி பாசில், துணை அமைச்சர் தியோ நீ சிங் மற்றும் பெர்னாமா நிறுவனத்துக்கு மனமார்ந்த நன்றியை பதிவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Dato M Rajan. மலேசிய இந்திய சமுதாயத்தில் உள்ள அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சியான தீப திருநாள் எல்லோருக்கும், அதாவது ஒளிவெள்ள திருநாள் என்பார்கள். துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகட்டும், எல்லோருக்கும் நல்லதே நடக்கட்டும் என்று நான் என்னுடைய அந்த வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹவானா என்பது தொடர்புத்துறை அமைச்சு ஏற்படுத்தியுள்ள ஒரு பத்திரிகை ஊடகவியலாளர்களுக்கான ஒரு உதவி திட்டம். இந்த உதவி திட்டத்தின் கீழ் உடல் நலக்குறைவான அல்லது பத்திரிகையாளர்கள் மற்றும் எல்லாருடைய ஆரோக்கியத்தையும் உறுதி செய்வதற்காக இந்த அவானா திட்டம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் ஒரு சிறந்த திட்டம். தீபாவளி திருநாளில் இந்த உதவி வழங்கப்படுவது அவர்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்பதால் இந்த திட்டத்திற்கு பத்திரிகையாளர்கள் சார்பில் ஒரு மூத்த பத்திரிகையாளனாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் ஜீவா பேசுகிறேன். இது வந்து இந்த முறை வந்து அவானா திட்டத்திலேருந்து தமிழ் பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் வந்து ஒரு உதவி நிதி கிடைச்சிருக்கு. இந்த உதவி நிதி வந்து பெருநாள் பண்டிகை காலத்தில் கொடுத்தது வந்து பேருதவியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நமக்குன்னு வந்து பல செலவுகள் இருக்கும். ஸோ அந்த செலவுகள் ஈடுகட்டுறதுக்கு இந்த அவானா உதவி திட்டம் வந்து பெருமளவில் வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் இந்த திட்டம் வந்து மென்மேலும் தொடரணும். அதே சமயத்தில் இந்த திட்டத்தின் வழி நிதி உதவி கிடைத்ததுக்கு அரசாங்கத்துக்கு முதல்ல நாங்கள் நன்றி சொல்லிக்கிறேன்.
என் பேர் அருள்ராஜு, பெர்னாமா எடிட்டர் இன் சீஃப். இங்கே தபுங் காசியை வந்து நாங்கள் 2023 ஆரம்பித்தோம். இது வருஷம் வருஷம் ஹரி வர்த்தாவா நேஷனல் ஜேர்னலிஸ்ட்க்குன்னு ஒரு டே இருக்குது. இது கவர்மெண்ட் மூலியமாக நாங்கள் நடத்துகிறோம். அங்கே 2023 அங்கே ஹரி வர்த்தாவா நேஷனல் நடத்தும் போது சரி இங்கே மீடியாவெல்லாம் ஹெல்ப் பண்ணணுன்னு ஒரு இது எங்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஏன்னா இது நாங்கள் சர்வே பண்ணும்போது ரொம்ப பேர் மீடியாவில் வேலை செய்கிறவங்க வந்து ரொம்ப பிரச்சனை, மெடிக்கல் இது பல பிரச்சனை அவங்க சந்திக்கிறாங்க. இதனால நாங்கள் பெர்னாமா மூலியமா ஒரு சின்ன தொகையோட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நம்ம பிரதமர் வந்து 1 மில்லியன் கொடுத்தாரு இங்கே தபுங் கசைக்கு. ஸோ அதுலேருந்து 2023லேருந்து இங்கே வருஷம் 2025 வரைக்கும் ஒரு 500 பேருக்கு மேலே நாங்கள் உதவி செஞ்சுருக்கோம். இதில் வந்து தமிழ் மீடியான்னு சொல்ல போனால் ஒரு 72 பேருக்கு இது வரைக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். இது தொடர்ந்து கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ தமிழ் இல்லை வேறு மீடியாவில் வேலை செய்கிறவங்க இருந்தாலும் ஏதோ மெடிக்கல் ப்ராப்ளம் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்தால் எங்கள்கிட்ட அப்ளை பண்ணலாம். எங்களுக்கு ஒரு கமெண்ட்ரி கம்யூனிகாசி கீழே வந்து ஒரு கமிட்டி இருக்குது. ஸோ அவங்க தான் இது வந்து யார் அப்ளை பண்ணுறவங்களை வந்து அவங்க தகுதி இருந்தால் அங்கே லாயா இருந்தால் அவங்களுக்கு அங்கே எங்கள் தொகை கொடுப்போம். ஸோ இங்கே வருஷம் வந்து தீபாவளி இன்னும் ஒரு வாரத்தில் வருது. ஸோ அதான் இங்கே ஒரு YB தியோனிச்சிங் வந்து இதை நடத்தி வச்சாங்க. எல்லாருக்கும் என் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
என் பேர் மலையாண்டிங்க. மக்கள் ஓசையில் பத்திரிகையில் வேலை செய்கிறேன். சுமார் 40 வருடம் பத்திரிகை துறையில் நான் பணியாற்றினேன். இப்பொழுது இந்த சங்கத்துக்காக இன்று கிடைச்ச 3000 வெள்ளி சங்கம் வாங்கி எனக்கு கொடுத்துருக்கு. இந்த நிதி கிடைச்சதுக்கு மலேசிய பத்திரிகையாளர் சங்கத்துக்கும் அதன் தலைவர் மன்னனுக்கும் மற்றும் அது செயல்வீரருக்கும் எனக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய விழாவில் பெர்னாமா தலைமை நிர்வாக இயக்குநர் டத்தோ நூருல், பெர்னாமா தலைமை ஆசிரியர் அருள் ராஜு, மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் முத்தமிழ் மன்னன், மின்னல் பண்பலை தலைவர் குமரன் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர்.
இன்று நடைபெற்ற தாபுங் காசே ஹவானா என்கின்ற தாபுங் மூலமாக எனக்கு என்னை தேர்ந்தெடுத்து எனக்கு வந்து உதவி, பண உதவி வழங்கினாங்க அன்னைக்கு. எனக்கு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இது வந்து இந்த உதவி என்பது வந்து வெளியில் பார்ப்பதற்கு வந்து சாதாரணமாக இருந்தாலும் இந்த தொகை வந்து எனக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். ஏன்னா வந்து கடந்த 9 மாத காலமாக நான் வந்து வேலை இல்லாமல் இருந்த பொழுது கொஞ்சம் சிரமமாக இருந்தது வாழ்க்கையை தொடர்ந்து எடுத்து செல்வதற்கு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.